தயவு செய்து சொல்றேன், நீங்க யாவாகிய யாஷுவா மேசியாவுக்குள் எந்த அளவு அவருக்குள் ஐக்கியமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களோடு கூட இருந்து காரிய சித்தியை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா. இப்ப வாசிங்க, சங்கீதங்களுடைய புஸ்தகம் 37வது சங்கீதம் 18வது வசனத்தை வாசிங்க.
உத்தமர்களின் நாட்களை யார் அறிந்திருக்கிறார்?
ஆமென்.
அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும்.
நல்லா கேளுங்க. உத்தமர்களுடைய சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும், கேரண்டி. அப்ப நீங்களும் நானும் உத்தமனா? அந்த ஸ்தானத்துக்கு போகணுமா வேண்டாமா? விசுவாசின்ற ஸ்தானம்லாம் ஒன்றும் எடுபடாதுங்க. நானும் விசுவாசி, நீயும் விசுவாசி, எல்லாரும் விசுவாசி தான். சினிமா பார்க்குறவனும் விசுவாசி தான், தெரியுமா உங்களுக்கு? சினிமா நடிகர்களுக்கு விசுவாசி. எனக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். குடிக்கிறதுக்கே பால் இல்லாமல் இருக்கும். அவன் விசுவாசி, அவனுடைய கட் அவுட்டருக்கு பால் ஊற்றுவான், தெரியும்னு நினைக்கிறேன். அவன் விசுவாசி. அப்ப விசுவாசின்ற போர்வையில் இங்க வந்து நின்னா ஒன்றும் தேவன் ஒன்றும் கண்டுக்க மாட்டார். அவரை போல நீ மாறணும். அவருடைய சுதந்திரம் உன்னிடத்தில் இருக்கணும். அதை வச்சுதான் நீ அவருடைய பிள்ளையா இல்லையன்றும். சரி, உள்ள போனோம்னா தெரியும் இந்த சுதந்திர பாகத்தை என்னன்னு தெரியணும்னா அந்த விடுதலை என்ன அப்படின்றது பலன் உண்டு. இப்போ நம்ம விடுவிக்கப்படுறோம், பாவத்திலிருந்து, பாரம்பரியத்திலிருந்து, பிசாசுனுடைய போராட்டத்திலிருந்து விடுவிக்கப்படுறோம். விடுவிக்கப்படுறவனுக்கு என்ன கொடுக்கப்படுறது? சும்மா சுதந்திர பாகம் வேணும்னு நிக்காதீங்க, பலன் வேணும். அந்த சுதந்திர பாகத்தை மத்தேயு சுவிசேஷம் 19வது அதிகாரம் அதனுடைய 29வது வசனத்தை வாசிக்கிற போது,
என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வான்.
எப்படி சுதந்திர பாகம்ன்றது என்ன அப்படின்றது முதல்ல நீங்க புரியணும். விடுதலை என்றால் என்ன?
எங்க விடுதலைன்னா உனக்கும் உனக்காக அடிக்கப்பட்டவருக்கு இடையில தான் ஏதோ பந்தம் இருக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நாசியில் சோசம் உள்ள எந்த மனுஷன்கிட்டையும் உன்னுடைய பந்தம் இருக்கக்கூடாது. அவர் நிமித்தமா இதையெல்லாம் நீ இழக்கணும். இழந்தாதான் விடுதலை கிடைக்கும். இல்லை அப்படின்னா என்ன நினைப்போம்? பிள்ளைய காலையில் ஸ்கூலுக்கு விடணுமே, என்ன பண்றது? இருக்குமா இருக்காதா? மாப்பிள்ளைய வேலைக்கு விடணுமே, என்ன பண்றது? டாட்டா காட்ட போகணுமா இல்லை அவரா போயிடுவாரா? இது ஒரு குழப்பம். பிள்ளை ஸ்கூலுக்கு போனா கூட்டிட்டு கொண்டு போய் விடணுமா இல்லை அதுவா போகுமா? இதுவே குழப்பம். சோறு ஊட்டி கொடுக்கணுமா இல்லை சோறை தின்னுமா? காலையில் போகிற நேரம் சாப்பிடாம போனா ஐயோ என் பிள்ளைக்கு பசிக்குமே நினைக்கிறோமா இல்லையா? இது ஏன் இந்த போராட்டம்? நீ முதல்ல உன் தேவனை விடவும் அந்த பிள்ளையை அதிக கனம் கொடுக்குற. ஏன் பிள்ளையை உட்கார்ந்து சாப்பிட விடல? ரெண்டு அடியை கொடுத்து சாப்பிட சொன்னா சாப்பிடுமா சாப்பிடாதா? ஆனால் கொடுக்க மாட்டேன். ஏன்? அப்போ என் பிள்ளையை அடிக்கவா? இங்க என்ன போகுது அப்படின்னா உன்னுடைய சுதந்திரம் பறி போகுது. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கான சுதந்திரம் பறிபோகிறது. ஏன்? உன் மனசு எங்க போகுது? பிள்ளைகிட்ட போயிடும். உன் மனசு எங்க போகுது? புருஷன்ட்ட போகுது. உன் மனசு எங்க போகுது? பொண்டாட்டிகிட்ட போயிடுது. உன் மனசு எங்க போகுது? தாய் தகப்பன்ட்ட போயிருது. இப்படி போறதுனால நீ உண்மையான சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அதனுடைய பலன் நித்திய ஜீவனை அடையாதபடிக்கு உனக்கு தடை வருகிறது. அல்லேலூயா. ரெண்டாவது எபிரேயருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க.
இரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள் அல்லவா?
பாருங்க, ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு உனக்கு சுதந்திர பாகம் வேணும். இன்னைக்கு உண்மையிலேயே ரட்சிப்பு இருக்குதா? இல்லையே. உடனே சொல்லிடுவாங்க நம்ம ஆளுகள், கிறிஸ்தவர்கள்ன்ற போர்வையில சபைக்கு போறவங்க. நான் 6 சியில் இருந்தேன், 7 சியில் இருந்தேன், 8 சியில் இருந்தேன், இப்போ நான் சபைக்கு போறேன், அங்க ஞானஸ்தானம் பெற்றேன், அந்நிய பாஷை கிடைச்சிச்சு, நான் ரட்சிக்கப்பட்டாச்சு போ. எங்க தேராபாரா பேசுறதுல உனக்கு ரட்சிப்பு வந்துருச்சுன்னா நல்லா படிச்சீங்க, நிறைய அந்நிய பாஷை நீங்களும் நானும் பேசலாம். நானும் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்துட்டு நல்ல அந்நிய பாஷை எல்லாட்டையும் பேசுவேன். எப்படின்னா வாயில் வந்ததெல்லாம் பேசுவேன். ஆனால் தமிழாக இருக்காது, இங்கிலீஷாக இருக்காது. கேட்டால் சொல்லுவேன், அந்நிய பாஷை நல்லா இருக்கா? எல்லாரும் சிரிப்பாங்க ஒரு காலத்தில். இதுபோல் இன்னைக்கு நிறைய பேர் அந்நிய பாஷை பேசுகிறாங்க. அந்நிய பாஷை என்பது பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்பட்டது அல்ல.
பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்படுகிற அந்நிய பாஷை நீ தமிழ்ல பேசுனா ஒடியாக்காரனுக்கு ஒடியாவில் புரியணும், தெலுங்குக்காரனுக்கு தெலுங்குல புரியணும். இதுதான் அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் நடந்த சம்பவம். அதை இன்னைக்கு விட்டுட்டு இவன் தேராபாரா தேராபாரான்னு சொல்லிட்டு இருப்பான். தேராபாரான்னு சொல்றவங்களும் இருக்கா. ஓ தேராபாரா அப்படின்னா என்ன தெரியுமா? அதை நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லி இருந்திருக்கேன். 12 13 ஹிந்தியில் சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா 10 11 12 13 14 15 18 19 20 இதை சொல்லுவோம்ல, இதில் தான் தேரா பாரா தேரா பாரா. அப்புறம் க்ளோரி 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 glory என்னெல்லாமோ சொல்லி அது அந்நிய பாஷை. வரேன் வரேன்னு சொல்லுவாங்க, இல்லை போறேன் போறேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்நிய பாஷைன்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும், பண்ணட்டும். ஆனா இது ரட்சிப்பா என்று கேட்டால் இல்லை, இதல்ல ரட்சிப்பு. ரட்சிப்பு என்கின்ற அந்த அடிச்சுவடு உன்னிடத்தில் கடந்து வர வேண்டுமானால் உனக்கு சமாதானம் வரணும், உனக்கு சந்தோஷம் வரணும், உனக்கு போதும் என்கின்ற எண்ணம் வரணும். வருமா? ஒருத்தர் ஒரு 20,000 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறார். 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளால சம்பளம் கையில் கிடச்சிரும். ஆனால் அது 20ஆம் தேதிக்குள்ளால சம்பளம் கையை விட்டு போயிடும். மீதி இருக்கிற 15 நாட்களில் சம்பளம் 5ஆம் தேதி, அப்போ மீதி இருக்கிற 15 நாளில் பக்கத்து வீட்டில் கடத்துக்கு நடப்பான். இப்போ 5ஆம் தேதி கையில் பணம் வந்த உடனே கடன் வாங்கின பணத்தை கடன் கட்டுறான், கடன் அடைக்கணும். வாழ்க்கையில நிம்மதி இல்லைங்க. பிசினஸ் என்பது நஷ்டத்தையும் லாபத்தையும் தருகிறபடினால் அதுல நிம்மதி இல்லை. எப்படி உனக்கு சுதந்திரம் வரும்? அப்போ உன் எண்ணம் வேற எங்கேயோ போயிருக்கிறதுனால தான் இந்த சுதந்திர பாகம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாத்தையும் கவனி, ஆனால் எல்லாத்தையும் விடவும் எம்பெருமானை கவனி. அவரை கவனிக்க கவனிக்க உன் கையின் பிரியாசத்தை யாஷுவா ஆசீர்வதித்து தருவார். என்ன சொன்னார்? ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் சொன்னாரா இல்லையா? ஆனா அந்த பலன் உன்கிட்ட இருக்கா? இல்லையே. அடுத்தவனை எப்படி வஞ்சிக்கலாம்னு பலம் இருக்கு, அடுத்தவனை எப்படி நாசம் பண்ணலாம்னு பலம் இருக்கு, அடுத்தவனை பற்றி எப்படி குண்டடி சொல்லலாம்னு பலம் இருக்குது, அடுத்தவனை பற்றி எப்படி குசும்பு சொல்லலாம்னு பலம் இருக்குது. இந்த பலம் நம்மகிட்ட இருக்கே தவிர ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலம் நம்மகிட்ட வரல. என்ன காரணம்? ஏனென்றால் சுதந்திர பாகத்தின் மூலமாக நித்திய ஜீவனையும் ரட்சிப்பையும் நாம் என்ன செய்யல, இன்னும் சுதந்திரித்துக் கொள்ளல. இப்ப சங்கீதம் 27:4,
இதோ பிள்ளைகள் யாவால் வரும் சுதந்திரம்,
இதோ பிள்ளைகள் யாவால் வருகிற சுதந்திரம்.
கர்ப்பத்தின்கனி அவரால் கிடைக்கும் பலன்.
ஆமென், அல்லேலூயா. இப்ப சுதந்திர பாகமாகிய கற்பத்தின் கனியை அவர் தரணும்.
இன்னைக்கு தர பிள்ளைகளெல்லாம் எப்படி இருக்குது? பாஸ்டர் பிள்ளைய பார்த்தீங்கன்னா அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இருக்கும். பாஸ்டர் பிள்ளைய பார்த்தீங்கன்னா அடிக்கடி பாருக்கு போயிட்டு இருக்கும். ஏன்? என்கிட்ட ஒரு ஐயா 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார், ஐயா என் பையனை வீட்டை விட்டு வெளியில விட்டுட்டேன். பாஸ்டர் அவர் கண்டிப்பாக இந்த செய்தியை கேட்பார், கேட்டுட்டு இருக்கிறார். ஐயா என் பையனை வீட்டை விட்டு வெளியே. நான் சொன்னேன், கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை இல்லை, கல்யாணம் ஆகலை. அவன் ஏன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். அவன் சும்மா கூடுவார் கூட சேர்ந்து தகாத காரியங்கள் எல்லாம் செய்யறான். அதனால வீட்டை விட்டு வெளியே விட்டு விட்டேன். ஏன்னா வாடகைக்கு வீடு எடுத்து சாப்பாடு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தாதான் அவனுக்கு அனுபவம் தெரியும். எனக்கு தோணுச்சு, பெத்த பிள்ளையை இப்படியெல்லாம் விடுவியா? முதல்ல வளர்க்க வேண்டிய ரீதியில் வளர்த்திருந்தா இந்த பிள்ளை இந்த மாதிரி போயிருக்குமா? இல்லையே. அப்போ பாஸ்டர் பிள்ளைகள் இப்படிதான் இருக்கு. கொஞ்சம் யோசிங்க. அப்ப சுதந்திர பாகம் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. இந்த சுதந்திர பாகத்தை நாம் பெறணும் அப்படின்னா யார் பெறுவா? எல்லாராலையும் பெற முடியாது. இப்ப ரோமருடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. சுதந்திர பாகம் யாருக்கு? அவருடைய பிள்ளைக்கு, வேற எவனுக்கு இல்லை. யாருடைய பிள்ளைக்கு? இயேசுவின் பிள்ளைக்கா? இல்ல ஜீசஸுடைய பிள்ளையா? இல்ல யாசுவாவுடைய பிள்ளையா? எங்க அப்பா பேரு பிரான்சிஸ். நான் சொல்றேன், எங்க அப்பா பேரை நான் பிரான்சிஸ்ன்னு ஏத்துக்க மாட்டேன். பிரான்சிஸுக்கு என்ன அர்த்தம்? பிரான்சிஸ் என்ற பேருடைய அர்த்தம் என்ன என்று நான் யோசித்து அது டிக்ஷனரியை புரட்டி ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சு மாரியப்பன் இருக்கு உதாரணத்துக்கு. இப்ப நான் சொல்றேன், எங்க அப்பா பிரான்சிஸ் இல்ல மாரியப்பன் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல என் தாய் சரியில்லாதவள், இதான் அர்த்தம். இப்ப யாசுவா மேசியான்னு சொல்ல வேண்டிய இடத்துல அர்த்தத்தை பார்த்து இயேசு இயேசுன்னு சொல்றியே அப்படின்னா தாய் என்ற சபை சரியில்லாத சபை. நான் அப்படிதான் உணர்றேன், என் வேதம் அப்படிதான் சொல்லுது. தாய் சபை வேசி சபை, அவருடைய பிள்ளைகளும் வேசி பிள்ளைகளே, அப்படித்தானே பைபிள் சொல்லுது. என் பெத்தவனுடைய பேரை ஒழுங்கா சொல்ல தெரியல, அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க போற. அர்த்தம் கண்டுபிடிச்சா நீ பிள்ளை, அவனுக்கு பிள்ளையாக முடியாது. மாரியப்பனுக்கும் கோபாலனுக்கும் தான் பிள்ளையாக முடியுமே தவிர பிரான்சிஸுக்கு பிள்ளையாக முடியாது.
உன்னை பெற்றெடுத்த பிள்ளை யார்? தகப்பன் யார்? நீ யாருக்கு பிள்ளை? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். நீ என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோ. ஐ மீன், அதை நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, என் பேரு கெஜெட்ல என் பேர் kalisthraj, ஞானஸ்நானத்தில் என் பேர் கிறிஸ்துராஜ். ஆனால் என்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய ஜனத்தார், என்னுடைய இனபன ஜந்துக்கள் எல்லாருமே என்னை அழைக்கிறது முராய்சன். எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, என்னிடத்துல ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க என்னை உரிமையாக கூப்பிடுகிறது பிரேரா. பிரேரா என்ற ஒரு புனிதர், முராய்சன் என்ற புனிதர், கிறிஸ்துராஜ் என்கின்ற அவர்களுடைய தேவனுடைய பேரு எல்லாம் எனக்கு தந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா நான் வங்கியில போய் சைன் பண்ணி காசு போடணும், காசு எடுக்கணும்னா என்னுடைய ஒரிஜினல் பேர் எழுதணும், கலிஸ்துராஜ்னு எழுதணும். 1000 பேர் வேணாலும் இருக்கலாம் பட்ட பெயர். எம்பெருமானுக்கு நிறைய பேர் இருக்குது. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, நிறைய இருக்குது. ஆனா அதிகாரமுள்ள நாமம் எது? முழங்கால் யாவும் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட நாமம் எது? வானத்தின் மேலும் வானத்தின் கீழும் பூமியின் கீழும் எல்லா முழங்கால்களும் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட நாமம் யாஷுவா மேசியா என்ற நாமம். அந்த நாமத்தை உதறி தள்ளிவிட்டு ஜீசஸ் இயேசு என்று நாம் ஆராதிப்போமே ஆனால், அதை அப்பா என்று சொல்வோமே ஆனால், சபை ஸ்தானம் விட்டு மாறி இன்னொரு புருஷனுக்கு அது மனைவி ஆகிவிட்டது. அல்லேலூயா. அப்ப நாம பிள்ளை யாருக்கு பிள்ளை என்கிறது தெரியாம போயிடுச்சு. அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, 320 வருஷங்களா தமிழ் பைபிள் வச்சிருக்கிற நாம முதல் பைபிள்ல சபையின் கணவருக்கு தம்புரான்னு பேர் வச்சாங்க. அப்புறம் பராபரன், அப்புறம் சர்வேஸ்வரன், இன்னைக்கு இயேசு. ஏன் இந்த பேர் மாற்றம்? இன்னும் உண்மையான பேருக்குள்ள வரல. ஏன் கேட்கிறேன்? அப்ப நீ யாருக்கு பிள்ளை? பிள்ளை சுதந்திர பாகத்தை சுதந்திரித்துக் கொள்வான். அப்படிதான் பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு ஸ்தானம் கொலோசியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 23வது வசனம். யாவாகிய யாசுவாவை நீ என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும், ஆராதிக்கணும், அவரை பறைசாற்றணும். அந்த ஊழியத்தை நீ செஞ்சா நீ சுதந்திர பாகத்தை சுதந்திரித்துக் கொள்வாய். அல்லேலூயா. இப்ப இந்த சுதந்திர பாகம் எதனால வருது? விசுவாசத்தினால. விசுவாசம் கிருபையாகி கிருபை சுதந்திரமாக மாறுகிறது என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப சுதந்திர பாகத்திற்கு யாவுடைய கிருபை நமக்கு மிக மிக அவசியம். அவருடைய பிள்ளை ஆகணும்னா, அவருடைய ஊழியக்காரன் ஆகணும்னா அவருடைய கிருபை நம்மகிட்ட இருக்கணும். இன்றைக்கு கிருபை இருக்கா? Praise Yeshua.